மேராக்காய் வச்சு, அதாவது சௌசௌ வச்சு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக ஏதாவது ரெசிபி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சௌ சௌ கூட்டு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சௌ சௌ கூட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு சௌச்சவை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இது கூட 4லிருந்து 5 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த சௌச்சௌ பாசிப்பருப்பு எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பாசிப்பருப்பு வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறதுனாலும் ஊற வச்சுக்கலாம். அப்போ வெந்து வரும்போது கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் பொங்கி வந்துடும். ஸோ லோ ஃப்ளேமில் வைக்கும்போது அந்த பருப்பு மேராக்காய் எல்லாமே வந்து நல்லா வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி ரொம்ப பொங்குது, நீங்கள் பாத்திரத்தில் வைக்கும்போது ரொம்ப பொங்கி வருது அப்படின்னு சொன்னால் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி கரண்டி வந்து இப்படி சென்டரில் வச்சுட்டிங்கன்னா அது வந்து பொங்காது. இதை நீங்கள் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது இந்த பருப்பு மேராக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு மேராக்காய் எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாசிப்பருப்பு பார்க்கறதுக்கு பருப்பு பருப்பாக தெரியும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கரண்டி விட்டுட்டு அப்படியே கிளறுனீங்கன்னா அந்த பாசிப்பருப்பு நல்லா மசிஞ்ச மாதிரி ஆயிக்கும். நீங்கள் வேணால் இந்த பாசிப்பருப்பு மேராக்காய் இது எல்லாத்தையும் குக்கரில் வச்சு ஒரு 2 விசிலுக்கு குக் பண்ணுறனாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்து தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கிற தண்ணியே கரெக்டாக தான் இருக்கும். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு கொஞ்சம் நேரம் ஆக ஆக என்ன ஆகும்னா நல்லா திக்காக மாறும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டும் வந்து நல்ல திக்னஸ் வந்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த கூட்டில் நீங்கள் கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துறதுனால சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேணும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு மேராக்காய் பாசிப்பருப்புலாம் வேக வைக்கும் போதே கடலைப்பருப்பையும் சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா அங்கங்கே கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ 2 நிமிஷத்து வெந்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த கூட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா வரும். குக்கர்லங்கும் போது அந்த மேராக்காயும் நல்லா மசிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் கூட்டுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் வந்து லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உங்களுக்கு கடுகு நிறையா வேண்டாம் அப்படின்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க மேராக்காய் பாசிப்பருப்பில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த தாளிப்பில் தேவைப்பட்டால் கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய் இல்லை ஒரு வரமிளகாய் சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டான ரொம்ப சிம்பிளான சௌ சௌ கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் தோசைக்கு கூட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இந்த கூட்டு வந்து கொஞ்ச நேரம் வைக்க வைக்க என்ன ஆகும்னா நல்லா திக்காக மாறும். அப்போ நீங்கள் வந்து இப்போ மதியம் செஞ்சுட்டு அதை நைட் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணிட்டீங்கன்னா நல்ல பதத்தில் இருக்கும். நீங்கள் வேணால் இந்த கூட்டில் கடைசியாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துனீங்கன்னா கூட்டுக்கு இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் பால் கொஞ்சம் ஒரு அதே மாதிரி ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சர்வ் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டான சௌ சௌ கூட்டு, அதாவது மேராக்காய் கூட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.